உலக இரட்சகரும் மீட்பருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதங்களை கொடுக்க அவர் ஆயத்தத்தோடு இருக்கிறார், அவர் தீர்மானத்தோடு இருக்கிறார். தொடர்ந்து அவர் சமூகத்தில் நம்ம காத்திருக்கப்படும் போது அவர் நம்மை மேன்மைப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஒரு வசனத்தை கூட வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் எழுதும் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது சங்கீதம் அவருடைய ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். வசனம் சொல்லுது, தீங்கு நாளில் என்னை கூடார மறைவில மறைத்து வைக்கிறாராம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில சில தீங்குகள் வரப்படும் போது, சில போராட்டங்கள் வரப்படும் போது, சில துர்ச்சன பிரவாகங்கள் சூழ்ந்து கொள்ளப்படும் போது, மோசமான நிந்தையான அவமான பேச்சுக்கள் மத்தியில் நம்ம போகப்படும் போது நம்மளுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு தேவை, ஒரு அடைக்கலம் தேவை. அப்படின்னா அது எந்த இடத்துல நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, நீங்க தொடர்ந்து தேவனுடைய கூடாரத்துல, அதாவது தேவன் வாசம் பண்ணுகிற சபைக்குள்ள, தேவன் வாசம் பண்ணுகிறதுன்னு சொல்றதை விட தேவன் உலாவுகிற சபைக்குள்ள நீங்க இருக்கப்படும் போதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. திருச்சபைக்கு போகாதவங்களுக்கு நான் சொல்றேன், திருச்சபைக்குள்ள தான் கர்த்தருடைய சத்தம் கேட்கப்படும். திருச்சபைக்குள்ள தான் தேவன் உலாவுகிறார். ஒருவேளை நான் திருச்சபைன்னு சொல்லப்படும் போது கட்டடத்தை நீங்க நினைச்சு கொண்டிருப்பீங்க. நான் கட்டடத்தை நான் சொல்லல. தேவ பிள்ளைகளா இணைந்து கூடி ஆராதிக்கிற இடம் தான் சபை. அந்த இடத்துல அப்படிப்பட்ட ஒரு சபைக்குள்ள ஏதோ ஒரு ஒரு சபைக்கு நீங்க போய் கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுதான் திருச்சபை. ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்துக்குள்ள, சபை என்கிற ஐக்கியத்துக்குள்ள போகாம நீங்க உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன ஓட்டி கொண்டு இருக்கிறீங்கன்னா, நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில வருகிற தீங்கு நாட்கள்ல சில பிரச்சனை வரும்போது உங்களுக்கு பாதுகாப்பு தேவனால கொடுக்க முடியாது. உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் தேவன் பாதுகாப்பு கொடுக்க மாட்டார். ஏன்னா தேவன் வாசம் பண்ணுகிற, தேவன் உலாவுகிற திருச்சபைக்குள்ளதான் கர்த்தருடைய சத்தம் கேட்கும். திருச்சபை என்பது தோட்டத்துக்கு உதாரணமா நம்ம சொல்ல முடியும். ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் உலாவினார், ஆதாம் ஏவாளோடு கூட பேசினார். அப்ப திருச்சபைக்குள்ளதான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியும். திருச்சபைக்குள்ளதான் ஆண்டவர் உலாவுகிறதை நம்மளால உணர முடியும். வீட்டுல உட்கார்ந்து ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். ஆனா சபை கூடி வரதுல விட்டுடக்கூடாது. கூடாரம் மறைவுல தான் கர்த்தரை மறைத்து பாதுகாக்கிறார். உங்களுக்கு சில பிரச்சனை வரப்படும் போது ஏன் உங்க பிரச்சனையில இருந்து உங்களால மீண்டு வர முடியல, ஏன் அதுல இருந்து என்னால தப்பிக்க முடியல அப்படின்னா தேவ பாதுகாப்பு உங்க மேல இல்லைன்னு தான் அர்த்தம். நீங்க சபைக்கு போகாம ஒரு சமூக ஒரு சபைக்குள்ள போய் ஐக்கியப்படாம சக விசுவாசிகளோடு சக சக தேவ பிள்ளைகளோடு நீங்க அந்யோன்யமா இல்லாம நீங்க ஒரு தனிமையான மெத்தன போக்கா போகப்படும் போது தேவன் உங்களை பாதுகாப்பார் அப்படின்றது நம்முடைய முட்டாள் அறியாமை. நான் உங்களுக்கு ஒண்ணு ஒரு காரியம் சொல்றேன். திருச்சபைக்கு தொடர்ந்து போங்க. ஏதோ ஒரு சபையில போய் அங்கத்தினரா மாறுங்க. ஏதோ ஒரு சபையில போயிட்டு நீங்க ஆவிக்குரிய சபையில போய் தேவனோடு கூட உறவாடுங்க. சபையில் இருக்கிற விசுவாசிகள் சேர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. தீங்கு நாள்ல உங்களை கர்த்தர் நிச்சயமா பாதுகாப்பார். பாதுகாக்கிறது மாத்திரம் இல்ல, அந்த வசனத்தை கடைசியா சொல்லுது, கண்மலையின் மேல் உயர்த்துவாராம். அப்ப திருச்சபைக்கு ஒழுங்கா சபையின் கூடி வருதலை விட்டு விடாம ஆண்டவரோடு கூட இணையணும், திருச்சபையோடு சேர்ந்து கடவுளை எப்படி ஆராதிக்கணும் அப்படின்ட்டு யாரு விருப்பத்தோடு இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில தான் கர்த்தர் உயர்வை கட்டளையிடுவார். நான் சொல்றேன், ஒருவேளை திருச்சபைக்கு போகாதவங்க உயர்வா இல்லையா, வசதியா இல்லையா? நான் சொல்ற வசதியும் உயர்வும் பணத்துலயும் பொருளாதாரத்துல மாத்திரம் இல்ல, மனசுல, இதயத்துல, இதயத்தின் ரீதியா கர்த்தர் உங்களை நிம்மதியா ஆசீர்வாதமா வாழ வைப்பார். உலகத்தரமான ஆசீர்வாதமும் கொடுப்பாரு, ஆவிக்கு ரீதியான ஒரு திருப்தியும் கர்த்தர் கொடுப்பார். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமும் சமாதானமும் கர்த்தர் கொடுப்பார். அப்ப இன்னைக்கு நாம ஒரு திருச்சபையில போய் நம்ம சேர்ந்து ஆண்டவரை ஆராதிக்கப்படும் போது கர்த்தர் சொல்லுகிற காரியம் உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு உண்டாகும். அடுத்தது உங்களை கர்த்தர் உயர்த்தி வைப்பார். நான் உங்களை பார்த்து சொல்றேன், தொடர்ந்து ஆராதனையில போய் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை, உங்களுடைய திருச்சபை, நீ எந்தெந்த சபையை சேர்ந்தவங்களா இருக்கிறீங்களோ அந்த சபைக்கு ஒரு வாரமும் நீங்க உங்களுடைய ஆராதனையை மிஸ் பண்ணாம தொடர்ந்து உங்களுடைய ஆராதனைக்கு போங்க. அப்படி போகப்படும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நிச்சயமா உயர்த்துவார். உங்க வேலை ஸ்தலங்களில, உங்க குடும்பத்துல, நீங்க செய்யற தொழில ஒரு உயர்வு வேணும்னாக்கா நிச்சயம் நீங்க ஆராதனைய தடை பண்ணுவது அது உங்களுக்கு சாபமா மாறும். ஆராதனை எந்த சூழ்நிலை வந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில ஆராதனைக்கு போவதை நிறுத்தாதீங்க. சபை கூடி வருவதை நிறுத்தி விடாதீங்க. சபை கூடி வருதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். தொடர்ந்து போங்க. தீங்கு நாள்ல கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். நோவாவின் காலகட்டத்துல ஒரு ஜலத்தின் மூலமாய் ஒரு மிகப்பெரிய அழிவை இந்த உலகம் பார்த்தது. அந்த நாட்கள்ல நோவா செய்த அந்த பேழைக்குள்ள யாரெல்லாம் வந்தாங்களோ அந்த ஜனங்கள் மாத்திரம், அந்த குடும்பம் மாத்திரம், நோவாவின் குடும்பம் மாத்திரம் பாதுகாக்கப்பட்டாங்க. பேழைக்குள்ள யார் யாரெல்லாம் வந்தா அவங்கெல்லாம் பாதுகாக்கப்பட்டாங்க. அந்த பேழை என்பது கிறிஸ்துவின் சபையை குறிக்கிறது. நான் உங்களை பார்த்து சொல்றேன், கிறிஸ்துவின் சபைக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, பேழைக்குள்ள நீங்க இருக்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களை நிச்சயமாய் பாதுகாப்பார். எப்படிப்பட்ட தீங்கு நாட்களிலும் கர்த்தர் உங்களை மறைத்து பாதுகாத்துக் கொள்வார். தொடர்ந்து உங்கள் த-, திருச்சபைகளுக்கு எந்த ஆராதனையும் மிஸ் பண்ணாம தொடர்ந்து ஆண்டவரை ஆராதிக்க நீங்க போக போகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.